நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மாநாடு நடத்தி மன வருத்தத்தில் விழுந்த விஜய் கட்சியை காப்பாற்றுவது கடினம் என்று கதறல். எல்லாரும் மாநாடு நடத்தினா வந்திருக்கின்ற கூட்டத்தை பாத்தியா, இனி நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளுக்கு சவால் விடுவாங்க. ஆனால் மாநாடு நடத்தி விட்ட பிறகு விஜய் மீது வருகின்ற விமர்சனமா இருந்தாலும் சரி, அவங்க தொண்டர்களும் ரசிகர்களும் மாநாட்டில் நடந்து கொண்ட விஷயமா இருந்தாலும் சரி, விஜய் அவர்களை மன வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கிறதா. எவ்வளவோ அரசியல் வியூக வகுப்பாளர்கள் நம்முடன் இருந்தாலும், பல மாவட்டங்கள்ல பல உள்ளரங்கு கூட்டங்கள் நடத்தினாலும், பல அரசியல் ஆளுமைகளை அழைத்து அந்தந்த ஊர்ல அரசியல் ஆலோசனை கூட்டங்களை நம்முடைய ரசிகர்களுக்கும் நம்ம தொண்டர்களுக்கும் நடத்தினாலும், கடைசியில அவங்க அரசியல் மையப்படாம விஜய் அவர்களை வெறுமனே வந்து சினிமாக்காரனா பார்த்து ரசிகர்களாகவே திரிகின்றார்களாம். முதல் மாநாட்டுல நடக்காத பல அசம்பாவிதங்கள் இரண்டாவது மாநாட்டுல நடந்து போய்விட்டதாம். அந்த தகவல் எல்லாம் விஜய்க்கு கிடைத்த பிறகு மன வருத்தத்தில் இருக்கின்றாராம். அதை பற்றி நாம விரிவா பார்க்க போறோம். விஜய் மீது என்னவெல்லாம் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க அதையும் பார்க்க போறோம். அதை தாண்டி ஒரு வீடியோ தர போறேன். அந்த வீடியோ நீங்க சிரிக்காம பார்க்கணும். அது மட்டும் கிடையாது, நம்ம முதலமைச்சர் குடும்பமானது பிறந்த நாள் விழா கொண்டாடி இருக்கின்றார்கள், அதையும் நீங்க பார்க்கணும். ஏன் அதை நான் பார்க்கணும்னு கேட்பீங்க, அதுக்கு பதில் பின்னாடி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில மழை வெள்ளம், ஒரு நாள் தான் மழை பெஞ்சது. அதுலயே கண்ணகி நகர்ல துப்புரவு பணியாளர் ஒருவர் கீழே அருந்து கிடந்த கம்பிய, அதாவது மின் கம்பியை மிதித்து உயிரிழந்திருக்கின்றார்கள். சோ இது தொடர்பாக மாரிதாஸ் அவர்கள் நிறைய கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒரு அங்கன்வாடி கட்டிடமானது இடிந்து விழுந்திருக்கிறது. அது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசாங்கத்திடத்துல நிறைய கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். மழை வெள்ளத்துக்கு உயிர்கள் பலியாவதும், அதுலயும் பள்ளி மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய கட்டிடங்கள் இடிவதும் அரசாங்கத்துக்கு கவலை இல்லையோ அப்படின்ற எண்ணம் உதயமாயிருக்குது. சோ இப்போ சிரிக்காம பார்க்கணும் ஒரு வீடியோவை. இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
முப்பத்தாறு இல்ல, முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லாமே தலைவர் தான்.
இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆள் தான். இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆள் தான்.
அவ்வளவுதான்.
இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம வந்து முதல்வர் முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ எப்போ கட்சி ஆரம்பித்தோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம். தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பாக. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
இந்த வீடியோவை பார்த்தவர்களுக்கு சிரிப்பு அடக்க முடியாம தான் போயிருக்கும். ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த உடனே வந்து முதலமைச்சர் பதவியை ரீச் பண்ணிட்டாராம். இவங்க தான் தவெக தொண்டர்கள். அது மட்டும் இல்ல, இப்ப ஸ்ட்ரெயிட்டா பிரதமர் பதவிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கின்றார்களாம். பிரதமர் பதவியும் முதலமைச்சர் பதவியும் என்ன கடையில விற்கிறதா, இல்ல கதை எழுதி முதலமைச்சராகவோ அல்லது பிரதமராகவோ நடித்து விடுவதா? ஆனா மாநாட்டை பார்த்த பிறகு எந்த தைரியத்துல இந்த மாதிரிலாம் பேட்டி கொடுக்குறாங்க?
எந்த ஒரு மாநாட்டிலும் நடக்காத ஒரு அசம்பாவிதம் விஜய் அவர்கள் நடத்தின மாநாட்டில் நடந்திருக்கு. தெரியுமா உங்களுக்கு? என்னன்னு கேக்குறீங்களா? வந்திருக்கவங்க அத்தனை பேருமே வந்து விஜய் தொண்டர்கள் தான். அது ஆண் தொண்டர்களா இருக்கலாம், பெண் தொண்டர்களா இருக்கலாம். ஒரு தொண்டர் இன்னொரு தொண்டரை காப்பாற்றணும். ஆனா போதையை போட்டுட்டு ஆண் தொண்டர்கள் பல பெண் தொண்டர்களை வந்து பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தி இருக்கின்றார்கள். நல்ல வேளையாக பெண் பவுன்சர்களை நியமிச்சிருக்கிறாரு விஜய், ஆண் பவுன்சர்களையும் நியமிச்சிருக்கின்றார். ஏன்னா தமிழ்நாட்டு பவுன்சர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்கள் மீது கடுமையா நடவடிக்கை எடுப்பாங்களோ எடுக்க மாட்டாங்களோ, அதனால கேரளாவில் இருந்தும் பவுன்சர்களை கொண்டு வந்திருக்கின்றார் விஜய். அந்த கேரளா பவுன்சர்கள் தான் வந்து கருணையே காட்டாம பெண் தொண்டர்கள் மீது கை வைத்தவர்களை அடித்து உதைத்து துரைத்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பிறகு விஜய் அவர்களால மன வருத்தம் அடையாம இருக்க முடியுமா? என்னடா ஊர் ஊரா போய் நாம கூட்டம் போட சொல்றோம், நம்முடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் போய் ஊர் ஊரா பேசுறாரு. ஆனா புதுவெளியில மாநாடுன்னு போடுகின்ற போது எதுக்கு இவனுங்க பெண்கள் மீது கை வைக்கிறானுங்க? கடைசி வரைக்கும் கட்சிக்கு உழைக்கணும்னு எண்ணமே இல்லையா? இது என்ன திரைப்படமா? ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே போறது. நான் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் எத்தனை கோடிகளை செலவழிக்கிறேன், ஆனா கடைசி வரைக்கும் எனக்கு திருந்தவே மாட்டானுங்களா? அதுல மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? விஜய பார்க்க வந்தவங்களை பல பேரை இந்த பவுன்சர்கள் தூக்கி தூக்கி வெளியே போட்டாங்களாம். அதனால காயமடைந்தவர்கள் ஏகப்பட்ட பேராம். நாங்க வந்திருப்பதோ விஜய் அவர்களை ஆராதிக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும், மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எங்களுடைய உணர்வுகளையும் எங்களுடைய ஆதரவையும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தான் உணர்ச்சி பெருக்கோடு வந்திருக்கிறோம். ஆனால் சில பேரு அறிவு முதிர்ச்சி இல்லாம விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆவல்ல ரேம்ப்ல ஏறுகின்ற போது அவங்களை இரக்கமே இல்லாம தூக்கி தூக்கி வெளியே போட்டதுனால பல பேருக்கு மண்டை உடைஞ்சி, கை உடைஞ்சி, கால் உடைஞ்சி எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்காராம். இப்படி ஏகப்பட்ட பேர் படுத்திருக்கின்ற பொழுது ஏம்பா மாநாட்டுக்கு வந்தீங்களா, நல்லபடியா போய் சேர்ந்தீங்களா அப்படின்னு விஜய் அவர்களும் கேட்கலையா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கேட்கலையா. அது மட்டும் இல்ல, எப்போது மாநாடு நடந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, மாநாடு முடிகின்ற பொழுது அந்த தலைவர் சொல்லுவாராம், மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க, பத்திரமா போய் சேருங்க, நீங்க வீட்டுக்கு போய் பத்திரமா சேர்ந்துட்டீங்க, எந்த வித பாதிப்பும் இல்ல, எந்த வித உயிரிழப்பும் இல்ல, எந்த வித விபத்துக்களும் இல்ல அப்படின்னு வந்து கேள்விப்பட்ட பிறகுதான் நான் தூங்குவேன். இங்கு வந்ததும் நமக்கு ஆதரவு தெரிவித்ததும் முக்கியம் கிடையாது. ஆனா நீங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம கொள்கை கோட்பாடு நம்ம இங்க பேசுனதை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்த பிறகுதான் நமக்கு நிம்மதி. அதனால நீங்க பாதுகாப்பா போகணும், உங்க உயிர் தான் முக்கியம், உங்களை நம்பி இருக்கின்ற குடும்பத்தினர் தான் முக்கியம், அதனால போகின்ற போது ஜாக்கிரதையா போங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்கி கும்பிட்டுட்டு அப்படியே போயிட்டாராம். அப்போ தான் என்ன பேச வேண்டும் என்பதை எழுதி கொடுத்தாங்க, அதை அப்படியே பேசினாரு. ஆனால் தொண்டர்கள் மீதும் அக்கறை கிடையாது. இரண்டாவது, நாம எதை பத்தி பேசணுமோ அதை பத்தியும் பேசல. மொத்தமாக சினிமா வசனங்கள் போன்று மேடையில ஏறிவிட்டு ஆரவாரமும் அலப்பறை மட்டும்தான் விஜய் மாநாட்டில் இருந்ததை கண்டு அரசியல் கருத்துக்கள் எதுவும் இல்லை, கொள்கை தலைவர் பற்றியான கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம பீகார்ல சிறப்பு திருத்தம் என்ற ஒரு திருத்தம் வாக்காளர்களை சரிபார்க்கின்றார்கள். ஆனா அந்த திருத்தம் தொடர்பாக எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்துகின்றார்கள், பார்லிமெண்ட்லேயே நடத்த விடல. அப்படி இருக்கும்போது அது தொடர்பாக மாநாட்டு மேடையில நம்ம விஜய் அவர்கள் பேசவே இல்லையாமே. அது மட்டும் இல்ல, முப்பத்தோரு நாள்ல வந்து சிறையில இருந்தாங்கன்னா முதலமைச்சரா இருந்தாலும் அமைச்சர்களா இருந்தாலும் பதவி குளோஸா. சோ இது தொடர்பாக விஜய் அவர்கள் வந்து பேசவே இல்லையா. அது மட்டும் இல்லாம கவின் ஆணவ படுகொலை அதை பற்றி பேசவே இல்லையா. அது மட்டும் கிடையாது, அஜித்குமார் அவர்களை காவல்துறை மரணம் உங்க எல்லாருக்கும் தெரியும், அடிச்சே கொன்னாங்க அஞ்சு காவலர்கள், அதை பற்றி பேசவே இல்லையா. சோ விஜயை பொறுத்த வரைக்கும் கரண்ட்ல என்ன நடக்குது என்று தெரியுமா தெரியாதா? அப்போ என்ன எழுதி கொடுத்தாலும் என்ன விட்டுட்டு எழுதி கொடுத்தாலும் அப்படியே பேசிட்டு போக வேண்டியதுதானா? மக்கள் எதனால பாதிப்படைகின்றார்கள்? துப்புரவு பணியாளர்கள் முப்பத்தோரு நாட்கள் போராடினாங்க. அந்த முப்பத்தோரு நாட்கள் போராட்டத்துல நம்ம விஜய் அவர்கள் எத்தனை முறை கலந்துகிட்டார்? சரி, கலந்து கொள்ள வேண்டாம். ஆனா கடைசியில பதிமூணு நாள் உக்கிரமா போராடினாங்க, அதுலயாவது கலந்துகிட்டாரா? இல்ல. அப்படி கலந்து கொள்ளவில்லை என்றாலும் இந்த மேடையில வந்து தமிழகம் முழுவதும் மாநகராட்சியில துப்புரவு பணியாளர்கள் இன்னைக்கும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பத்தி ஏதாவது பேசினாரா? எதுவுமே பேசல. மொத்தத்துல ஆணவ படுகொலையை கண்டிக்கவும் இல்லை, ரெண்டாவது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழலை பற்றி பேசவே இல்லை. ஆனா சட்டம் ஒழுங்கை மட்டும் பேசிவிட்டு திமுக எதிர்ப்பை மட்டும் கையில் எடுத்துட்டு பாஜக பற்றி சில மத ரீதியான கருத்துக்களை தெரிவித்துட்டு அப்படியே போயிட்டாரையா. இப்படி இருக்கின்ற விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி கட்சி நடத்துவாரு அப்படின்னு எதிர்கட்சிகள் பயங்கரமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு பக்கம் அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் அளப்பறை, இன்னொரு பக்கம் அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ விஷயங்கள் இந்திய லெவல்ல நடந்திருக்குது, அதை பற்றிலாம் பேசலையே, வெறுமனே திமுக வெறுப்பு மட்டும் தானே அதில் இருந்தது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். சோ இந்த மாநாடு வெறுமனே ஆரவாரம், ஆர்ப்பரிப்பு, அளப்பறைகள் தான். சோ இந்த மாதிரி சினிமா தனம் இருந்தா அவர் எந்த பதவிக்கும் வரமாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஆரம்பத்தில் ஒரு வீடியோ கொடுத்தோம். அந்த வீடியோவில் நாங்க பிரதமர் வரைக்கும் விஜய் அவர்களை கொண்டு போய் சேர்க்க போறோம், அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அடப்பாவி, உள்ளூர்ல என்ன நடக்குதுன்னே உங்க தலைவனுக்கு தெரியல. வருகின்ற போகின்ற அரசியல் தலைவர்கள்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க. வருகின்ற விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாம தான் அவர் மன வருத்தத்துல கீழே விழுந்து கிடக்கிறாரு. தூக்கி நிறுத்தத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்களால முடியல. ஏன்னா எத்தனை பேர் அங்க இருந்தாங்க அரசியல் ஆளுமைகள். ஏதாவது ஒரு ஆளுமை தமிழகத்தில் நடந்த சமீப கருத்துக்களோ இந்தியா முழுவதும் நடந்த சமீப நிகழ்வுகளை பற்றியோ ஏதாவது கருத்து தெரிவித்தாங்களா? அப்ப கழுவி கழுவி ஊத்த மாட்டாங்களா? அதனால்தான் இப்படியெல்லாம் வந்து நாம கரண்ட் அப்டேட்டுடன் நம்ம இல்லைன்னா கட்சி நடத்துவது கடினம் என்ற கவலை இருக்கின்றார்களாம். நம்ம ஒண்ணுக்கு நாலு பேர் வியூகம் வகுப்பாளராக இருக்கிறோம். அந்த பையனுக்கு கூட என்ன பேசணும் என்ன எழுதி கொடுக்கணும்னு தெரியலையே. இவனுங்களை நம்பி எப்படி தேர்தலில் சந்திப்பது? ஏற்கனவே பல கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா பொதுக்கூட்டங்களுக்கும் மாநாடுகளுக்கும் செலவழிச்சிட்டோம். நம்ம தான் வீட்டு வெட்டிய போலியே என்று, ஆனா நம்ம பேரை சொல்லி கூட்டங்கள் நடத்தி பல கோடிகளை கரைச்சிட்டானுங்க. தேர்தல் வரதுக்குன்னு எட்டு மாசத்துக்கு என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கவலையா உறைந்து கிடக்கின்றார். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அதை பேசினாரா இதை பேசினாரா அப்படின்லாம் பட்டியலிடுகின்றார்.
இது சினிமாத்தனம் போலதான் இருந்தது. அது மட்டும் இல்ல, இவரெல்லாம் எம்ஜிஆர் தன்னை எப்படி கருதி கொள்கின்றார் அப்படின்னு கேட்கிறாரு. எம்ஜிஆர் காலத்து அரசியல் தலைவர்களோ இல்ல எம்ஜிஆர் காலத்து மக்களோ இன்னைக்கு இருக்காங்களா? ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல அன்னைக்கு ஊடகங்கள் லிமிடேஷன். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு கையிலையும் வந்து பாத்தீங்கன்னா செல்போன் இருப்பதனால ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா ஊடகவியலாளர்கள் எது நல்லது எது கெட்டது என்று அலசி ஆராய்கின்றார்கள். அதனால விஜய் அவர்களால முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு எதிராக பேசுறாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாரு, தனியே கட்சி வச்சு நடத்துறாரு, திமுக கூட்டணி தான் இருக்கிறாரு. ஆனா இவர் எத்தனை முறை வந்து பாத்தீங்கன்னா நடக்கின்ற படுகொலைகளை பற்றி எத்தனை முறை பேசியிருக்கின்றார். இன்னைக்கு கண்ணகி நகர்ல வந்து பாத்தீங்கன்னா மின்சாரம் தாக்கி ஒரு துப்புரவு பணியாளர் உயிரிழந்திருக்கிறாங்க. மின்சார வாரியத்திலிருந்து பத்து லட்சம் ரூபாயும் அந்த துப்புரவு பணியாளர்கள் எந்த ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்தாங்களோ அது ஒரு பத்து லட்சம் ரூபாயும் ரெண்டுத்தையும் சேர்த்து கொண்டு போய் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கொடுப்பாங்களாம். இப்போ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் வந்து இந்த மாதிரி மின்சாரம் தாக்கி உயிரிழப்பது வாடிக்கையா இருக்குது ஒவ்வொரு மழை தருணத்திலும். இப்ப மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு? அடபாவிங்களா, எப்ப பார்த்தாலும் ரோட்டை தோண்டி போடுறீங்க, அது வரப்போகுது இது வரப்போகுது, இதை பண்ண போறோம் அதை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆக மொத்தத்துல தோண்டி போட்டுறீங்க. ஆக மொத்தத்துல தோண்டி போட்டதை கணக்கு காட்டி காசும் வாங்கிடுறீங்க. ஆனா அது அப்படியே கிடக்குது. இன்னைக்கும் வெளியே தெரிந்த மின் ஒயரை மெரித்து இந்த துப்புரவு பணியாளர் உயர்ந்திருக்கிறாங்க. சேகர் பாபு சென்னை முழுவதும் கலெக்ஷன் பண்ணி திமுக குடும்பத்தினுடைய தலைமைக்கு கொடுத்துடுறாரு. சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போதெல்லாம் பிரியா அவர்கள் பொறுத்த வரைக்கும் சின்னதா அங்கங்க கட்டிங் வாங்கிடுறாங்க. ஆக மொத்தத்துல வேலை நடக்க மாட்டேங்குது. நம்ம தான் லஞ்சம் கொடுத்துட்டுமே ஏன் வந்து கேட்க போறான் அப்படின்னு பள்ளம் எடுத்து போட்டதை அப்படியே விட்டுடுறாங்க. மனசாட்சி இருக்குதா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு வந்து நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் திமுக அரசாங்கத்துக்கு கேள்வி வச்சுக்கிறாருங்க. ஆனா மழை வெள்ளத்துல தமிழகம் முழுவதும் சாலைகள் சேதமடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, அங்கன்வாடி கட்டிடம் ஒண்ணு சேதமடைஞ்சிருக்குதான். நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுட்டி காட்டி இருக்கின்றார். பேரணாம்பட்டில சாலைப்பேட்டை பகுதியில தனியாருக்கு சொந்தமான இடத்துல வந்து ஒரு அங்கன்வாடி மையமானது செயல்பட்டு இருக்குது அஞ்சு வருஷமா. அந்த கட்டிடத்தினுடைய நிலையை நீங்க பாருங்க எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு விரிசல் விட்டுருக்கு பாருங்க. பல முறை மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கட்டிடத்துல குழந்தைகளை வச்சிருக்க கூடாது, ஆபத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அரசாங்க அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திருக்காங்க. ஆனா இந்த கட்டிடத்தை சரி பண்ணியும் தரல. ரெண்டாவது, அரசாங்கத்துக்கு சொந்தமான கட்டிடங்களும் கட்டி மாணவர்களை அங்க வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போயும் விடல. ஆனா அரசாங்க இடத்துல இவ்வளவு நாள் கோரிக்கை வைத்தும் இதெல்லாம் செய்யவே இல்லை. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஊர் ஊரா போறாராம், அவங்க தந்தைக்கு வந்து சிலை திறந்து வைக்கின்றாராம், அதற்கெல்லாம் காசு இருக்குது. ஆனா இந்த ஏழை எளிய குழந்தைகளுக்கு கல்வி தரக்கூடிய அங்கன்வாடி கட்டிடங்களை மட்டும் ஏன் சரி செய்யல, கட்டவே இல்லை. அது மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தோரு அங்கன்வாடி மையங்கள் இருக்குதான். ஆனா எதற்குமே வந்து சொந்த கட்டிடங்களை இல்லையாம். ரெண்டாவது, தனியார் கட்டிடங்கள்ல தான் வந்து அங்கன்வாடி மையங்களும் சில பள்ளிகளும் இயங்கிக் கொண்டு இருக்கின்றதாம். உங்ககிட்ட சரி பண்ணுங்க என்று சொன்ன உடனே வந்து சரி பண்ணிட்டோம் என்று சொல்லிட்டு பெயிண்ட் அடிச்சு விட்டுருவீங்க. ஆனா முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா காணொலி வாயிலாகவோ அல்லது நேரடியாக வந்து திறந்துட்டு போவாரு.
திறந்துட்டு போனால் அடுத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிடம் மொத்தம் இடிஞ்சு விழுந்து போடும். அதனால தனியார் துறையை கல்வியில ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த கல்வித்துறையும் கண்டுக்காம அப்படியே விட்டுப்பிடிங்க. இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா மாணவருடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சீக்கிரமா செஞ்சு விடுங்க, எல்லா கட்டிடத்தையும் சரி செஞ்சு விடுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆனா இவ்வளோ துன்பங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா ஒரு குடும்பம் மட்டும் வந்து பாருங்க எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு மன வருத்தமே ஏற்படும். ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சு போடுறேங்க. இங்க ப்ளூ ட்ரௌசர் ஆஃப் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு ஒரு பையன் வந்து நம்ம முதலமைச்சருடைய மனைவி கேக் ஊட்டுகின்ற போதும் சாப்பிட்றான். அதை தாண்டி நம்ம முதலமைச்சர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு கேக் ஊட்டுறாங்க. யாரா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாரு? இன்பநிதி தான், நம்ம உதயநிதி அவர்களுடைய பையன் தான். இதை பற்றி ஏன் இப்ப எனக்கு சொல்ற அப்படின்னு கேட்பீங்க. இந்த பையன் முக்கா ட்ரௌசர் போட்டிருக்கான். ஆனா இந்த முக்கா ட்ரௌசர் போட்டிருக்க பையன் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் டிவிக்கு பொறுப்பாளராக இருக்கிறான். இன்னொரு விஷயம் கூடுதலா சொல்றேன் பாருங்க. கலைஞர் டிவியினுடைய பொறுப்பேற்ற பிறகு வேலை செய்து இவங்களுடைய தாத்தாவும் முதலமைச்சருமான நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாய் அளவுல கார் வாங்கி கொடுத்துருக்கிறான் தன்னுடைய முதல் மாத சம்பளத்துல. எந்த அளவுக்கு பொறுப்பா இருக்காங்க பாருங்க பசங்க. பையனுக்கு வயசு என்ன, இருபது வயசு முடிஞ்சிருக்குது, அவ்வளவுதான். ஸோ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது என்றும் இந்த குடும்பத்துக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, எந்த பிரச்சனையும் எப்படி கையாள வேண்டும் என்றும் தெரியாது. நம்ம எடப்பாடி சொல்ற மாதிரி இந்த ஆட்சியில எத்தனை பேர் தான் அதிகார மையம் என்றும் தெரியல. ஏன்னா யார்கிட்ட போய் கோரிக்கை வைப்பது என்பது திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கே தெரியல, சட்டமன்ற உறுப்பினருக்கே தெரியல, பொதுமக்கள் யாரை சந்தித்து கோரிக்கை வச்சா இதெல்லாம் நிறைவேறும் என்ற விஷயம் கூட தெரியல. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு பின்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பல அரசியல் ஆளுமைகள் வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாள்தோறும் கொள்ளை, நாள்தோறும் கொலை, நாள்தோறும் அசம்பாவிதங்கள், போதை கலாச்சாரம், இப்படி தமிழ்நாடு பின்னோக்கி போயிட்டே இருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்படாம ஒரு குடும்பம் மட்டும் மகிழ்ச்சியா இருக்கிறதே அப்படின்னு கவலை மட்டும்தான் கொண்டிருக்கின்றார்கள் தமிழக மக்கள். அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க கவலை. விஜயை பொறுத்த வரைக்கும் மாநாடு நடத்தி என்னடா இப்படி இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு கவலை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி கருத்து நீங்க சொல்லுங்க. நன்றி.